நடிகர் vijay இதுதான் தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு இன்னும் அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்காத இந்த நிலைமையில் சினிமா வட்டாரத்தில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜயுடைய அடுத்த கடைசி படத்துக்கு அப்புறம் அடுத்து வந்து vijay அவர்கள் நடிக்க மாட்டார். ஸோ விஜயோட இடத்த தமிழ் சினிமாவில் யார் நிரப்ப போகிறா அப்படின்ற கேள்வி வந்து வந்து பரவலாக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறார், அது சிவகார்த்திகேயன் அவர்களால் மட்டும்தான் அந்த இடத்த நிரப்ப முடியும் அப்படின்ற மாதிரி வந்து விஷயங்கள் பரவுச்சா என்னான்னு தெரில. ஆனால் இந்த விஷயத்தை வந்து அவரோட ரசிகர்களும் சரி அவரும் சரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிவகார்த்திகேயன் ரொம்பவே அதை ரொம்ப நம்பியிருக்கிறாரு. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட்லேயும் சரி ரசிகர்கள்ட்டையும் சரி ரொம்பவே வந்து வந்து மெனக்கெடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரசிகர்களை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து டேரக்டர் ஸ்கிரிப்ட் கேட்குறதா இருக்கட்டும், ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி மட்டும் தான் இனிமேல் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு செஞ்சுருக்கிறாராம் நடிகர் சிவகார்த்திகேயன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் வந்து கூட கேட்குற மாதிரி வந்து சினிமா வட்டாரத்தில் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னணி நடிகர்களுக்கு தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து சிவகார்த்திகேயன் அவர்கள் தான் இருக்கிறாரு. அஜித், vijay, சூர்யா, விக்ரம் இவங்க எல்லாருக்கும் பின்னால் தள்ளிட்டு இனிமேல் வந்து vijay அவர்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது சிவகார்த்திகேயன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் ரொம்பவே நம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. ஸோ amaran படம் வந்து ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. ஸோ இந்த படம் வந்து கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த படத்தினுடைய வேலைகள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக தயார் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் முருகதாஸோட வந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ்லாம் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் ஸ்கிரிப்டில் கொஞ்சம் கூட தலையிடுறது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிரிப்டில் வந்து சிவகார்த்திகேயன் ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறையா வந்து நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது வந்து இப்போது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏஆர் முருகதாஸோட படம் வந்து எப்படி வரப்போகுது, அடுத்த vijay வந்து சிவகார்த்திகேயன் தானா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சோம்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.